தீ விபத்து நடந்தால் அரிசி ஐந்து கிலோ கொடுப்பார்கள், ஒரு வேட்டி சேலை கொடுப்பாங்க. அப்படி இருந்த நிலையை மாற்றி ஒரு மூட்டை அரிசி, அறுபது கிலோ கொண்ட ஒரு மூட்டை அரிசி என்று ஒரு புதிய புரட்சியை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தீ விபத்து நடந்ததற்கு பிறகு அவன் ஒரு மாதம் பசியின்றி இருக்க வேண்டும், அந்த இழப்பை உழைப்பின் மூலம் அவன் பெறுகின்ற வரை உணவுக்கு அவன் செலவு செய்யக்கூடாது என்ற அந்த அற்புதமான வள்ளலாரின் பண்புகளை பின்பற்றிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி ஏழை மக்கள் துன்பப்படக்கூடாது, துயரப்படக்கூடாது, பசியோடு வாடக்கூடாது என்று எண்ணி மூட்டை மூட்டையாக அரிசியை வழங்கிய வள்ளல் எம்ஜிஆர்.